ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம Otha Votu Muthaiya படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போறோம். sai rajagopal இயக்கியிருக்கிற இந்த படத்துல goundamani, Yogi Babu, Motta Rajendran, OAK Sundarலாம் நடிச்சிருக்காங்க. இந்த படம் February 14 அன்னைக்கு ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த படத்தோட ஜேர்னர்னு பார்க்கும்போது பொலிட்டிக்கல் காமெடினே சொல்லலாம். ஸோ வாங்க இந்த படத்தோட கதைக்குள்ள போலாம். muthaiyaவா நடிச்சிருக்கிற goundamani ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியில பேர் போனவரா இருக்காரு. அது மட்டும் இல்ல, இவரோட 3 தங்கச்சிங்களை 3 அண்ணன் தம்பிங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறாரு. இது ஒரு பக்கம் இருக்க, நடந்த எலெக்ஷன்ல ஒரே ஒரு ஓட்டு வாங்கி தோத்து போயிடுறாரு. ஆனா அதை பெருசா எடுத்துக்காம மறுபடியும் தேர்தல்ல போட்டி போடுறதுக்கு ரெடி ஆகுறாரு. இதனால இவருக்கு நிறைய பிரச்சனைகளும் சவால்களும் வருது. இவருக்கு ஆப்போசிட்டா இருந்து எதிர்த்து நிக்கிறது OAK Sundar தான். இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் தாண்டி muthaiah ஜெயிக்கிறாரா இல்ல தோத்து போறாரா அப்படின்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. கடைசியா நம்ம goundamaniய 2016 வெளிவந்த வாய்மை படத்துல பார்த்திருப்போம். கிட்டத்தட்ட 10 வருஷம் கழிச்சு மறுபடியும் இந்த படம் மூலமா ஹீரோவா என்ட்ரி கொடுத்திருக்காரு. இந்த படத்துல ஒரு மரியாதைக்குரிய பாலிட்டிஷியனா இருக்காரு. கதை போக போக பாலிடிக்ஸும் ஃபேமிலி எமோஷன்ஸும் பேலன்ஸ் பண்ணி காமிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இன்னும் சொல்ல போனா இவரோட அரசியல் வாழ்க்கையில படுற கஷ்டங்கள் ஒரு பக்கம், குடும்ப சூழல் ஒரு பக்கம்னு காமிச்சிருக்காங்க. இவருக்கு மனைவி, அதுக்கப்புறம் 3 தங்கச்சிங்க இருக்காங்க. அந்த 3 தங்கச்சிங்க தான் மாலினி, ஷாலினி, யாழினி. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 3 அண்ணன் தம்பிங்களுக்கு தான் தங்கச்சிங்களை கொடுக்கணும்னு ஆசைப்படுறாரு. இது இவரு சும்மா எடுத்த முடிவு கிடையாது. இவரோட இந்த ஆசைக்கு பின்னாடி ஒரு பெரிய காரணம் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இவரோட மனைவிக்கு ஒரு தங்கச்சி இருப்பாங்க. அவங்கள ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணியும் வச்சிருப்பாரு. அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் வீட்டுல இருக்கிற மாமியார் அப்புறம் பாட்டி ரொம்பவே கொடுமைப்படுத்துறனால அந்த பொண்ணு இறந்து போயிடுறா. அதனால இந்த பொண்ணுக்கு ஏற்பட்ட மாதிரி தன்னோட தங்கச்சிங்களுக்கு நடக்க கூடாதுன்னு அண்ணன் தம்பிங்களா இருக்கிற பசங்களை தேடிட்டு இருக்காரு. இருந்தாலும் இந்த 3 பொண்ணுங்களும் ஒரு கட்டத்துல லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அந்த பசங்க யாருமே அண்ணன் தம்பிங்க கிடையாது. இருந்தாலும் இந்த கல்யாணத்துக்கு அண்ணன் சம்மதிக்கணுன்றதுக்காக இந்த 3 பசங்களை அண்ணன் தம்பிங்க மாதிரி செட்டப் பண்ணி வைக்கிறாங்க இந்த பொண்ணுங்க. இன்னொரு பக்கம் ஜெயில இருந்து ஒரு குடும்பமே வெளியில வருது. அவங்க muthaiyaவை எப்படியாவது ஏமாத்தி அவரோட தங்கச்சிங்களை இவங்களோட பசங்களுக்கு கட்டி வைக்கணும் அப்படின்ற பிளான்ல இறங்குறாங்க. அரசியல் பக்கம்னு பார்க்கும்போது muthaiyaவோட டிரைவரா வேலை பார்த்துட்டு இருக்காரு யோகி பாபு. இவருக்கும் அரசியல்ல நிக்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும். ஆனா muthaiah என்கரேஜ் பண்ணாதனால இவரு வேற ஒரு கட்சியில சேர்ந்து muthaiyaக்கு எதிரா நிக்கிறாரு. இப்படி muthaiyaக்கு குடும்பத்திலையும் சரி அரசியல்லையும் சரி நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு.
கதையில நடிச்ச ஆக்டர்ஸும் சரி கதைக்களமும் சரி ஆடியன்ஸுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கிற மாதிரி தான் கொண்டு வந்திருக்காங்க. பாலிடிக்ஸை பத்தி இந்த படத்துல சொன்ன விஷயங்கள் எல்லாமே ரொம்ப யதார்த்தமா இருந்ததுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அரசியல்ல நம்ம பார்த்த உண்மையான சம்பவங்களை தான் இதுல காமிச்சிருக்காங்க. இந்த சூழல்ல மக்களுக்கு என்ன வேண்டும் அப்படின்றத தெளிவுபடுத்துற விதமா இந்த படம் அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்லியாகணும். மொத்தத்துல ஒரு நல்ல காமெடி படம் தான் இது. கண்டிப்பா இந்த படத்தை பாக்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.